அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து புரட்டாசி இருபத்து ஆறு அக்டோபர் பன்னிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை. தேய்பிறை சஷ்டி திதி பிற்பகல் இரண்டே கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சப்தமி திதி. மிருகசீரிஷ நட்சத்திரம் பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரை, அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். வரியான் நாம யோகம் வனிசை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம், இன்றைக்கு வந்து சஷ்டி. இன்றைக்கு வந்து சஷ்டி விரதம், ஞாயிற்றுக்கிழமை. மிருகசீரிஷ நட்சத்திரம் பிற்பகல் ரெண்டே கால் பிற்பகல் ஒன்றரை மணி அளவிலும் பூர்த்தியாகி அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இது எல்லாமே வந்து வழிபாடு செய்யக்கூடிய விசேஷமான ஒரு அம்சங்கள் தான். அதாவது திதி வார நட்சத்திர யோக கரணங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் இந்த கரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சர கரணங்கள், ஸ்திர கரணங்கள்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். அதில் இந்த ஸ்திர கரணங்கள்னு சொல்கிறது அமாவாசையை ஒட்டி வரும்போது விசேஷமானதாக ஆயிடும். அதன் பிறகு யோகங்கள்னு சொல்லும்போது அதில் ஒவ்வொரு யோகத்திற்கும் விசேஷமான அளப்பரிய நிறைய பலன்கள்லாம் இருக்கிறது. குறிப்பிட்ட சில யோகங்கள் வந்து முன்னோர் வழிபாட்டிற்காக இருக்கின்றது. ஒரு ஆண்டில் முன்னோர் வழிபாடு செய்வதற்கான குறிப்பிட்ட நாட்களில் இந்த யோகத்தின் அடிப்படையில் வழிபாடு செய்யக்கூடியது வந்துடும். அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது வாரம், திதி, நட்சத்திரம். இதில் இன்றைக்கு பானு வாரம், ஞாயிற்றுக்கிழமை. வாரங்களில் வந்து ஞாயிற்றுக்கிழமைன்றது வந்து மிக விசேஷமான வழிபாடு செய்வதற்கான ஒரு நாள். ஏன்னா அது வந்து சூரியன் ஆதிக்கம் மிகுந்த நாளாக இருக்கும். சூரிய வழிபாடு அப்படின்றது உலகெங்கிலுமே இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்பயும் கூட பெரும் பகுதியில் இருக்கிறது. கண்ணுக்கு தெரிந்த பிரத்யட்சமான தெய்வமாக சூரியன் இருக்கின்றார். சூரியனை நேரடியாக சூரியனாகவே வழிபடலாம். அவரை சிவனாகவும் வழிபடலாம், விஷ்ணுவாகவும் வழிபடலாம். அந்த சூரியன் வந்து விஷ்ணுவுடைய சிவபெருமானுடைய நேத்திரமாக, கண்ணாக வர்ணிக்கப்படக்கூடியவராக இருக்கார். ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு வேதமாக சூரியன் வந்து வர்ணிக்கப்படுகின்றார். அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய மிக விசேஷமான ஆற்றல் மிகுந்த நாள் தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள். நம்ம வந்து நவக்கிரகங்களுடைய தோஷத்தையும் போக்குறதுக்கு ஒரு தெய்வ வழிபாடுன்னு சொன்னால் ரொம்ப சுலபமாக சட்டுன்னு எல்லாரும் சொல்கிறது வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு. ஹனுமனை வழிபட்டால் எல்லா தோஷமும் போயிடும்.
குறிப்பாக சனி தோஷம்லாம் போயிடும், ராகு தோஷம்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம், வழிபடுவோம். வட இந்தியாவில் வந்து அனுமன் வழிபாடு ரொம்ப பிரசித்தியாக விசேஷமாக இருக்கும். நம்ம எப்படி இங்கே விநாயகர் பெருமானை நிறைய வழிபடுறோமோ, ஒவ்வொரு வீட்லேயும் வச்சுருக்கிறோமோ, ஒவ்வொரு தெருவுலேயும் அவருக்கு கோயில் இருக்கோ, அதுபோல் அனுமன் வழிபாடு மிக விசேஷமானதாக இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அனுமனுக்கே குரு யார் அப்படின்னு கேட்டால் சூரியன் தான். சூரியனை குருவாக கொண்டு சூரியனுடைய வேகத்திற்கு ஈடு கொடுத்து அவரோடையே வேகமாக சஞ்சரித்து அவரிடத்திலிருந்து எல்லா வித்தைகளையும் அனுமன் வந்து கற்றார். நவ வியாக்கரண பண்டிதர்னு சொல்கிறோம். அப்படியாக அந்த சூரியனுடைய மகத்துவங்கள் எண்ணற்றதாக இருக்கிறது. அவருடைய கிழமைன்னு சொல்லும்போது ஒவ்வொரு ஞாயிறையும் கூட நம்ம காலை நேரத்திலேயே சூரிய வழிபாடு செய்து தொடங்கலாம். அந்த சூரியனுக்கான வழிபாடாகவும் இருக்கும், நமஸ்காரமாகவும் இருக்கும். அந்த சூரியனுக்கான ஆசனங்கள் இருக்கும். அதை செய்த ஆரோக்கியத்திற்கும் ஆயுளுக்கும் கூட தீர்க்கமாக இருக்கக்கூடியதாக தரக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை அதோடு சேர்ந்து சஷ்டி வர்றதுனால காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம்லாம் சூரிய வழிபாடெல்லாம் செய்து முருகப்பெருமான் வழிபாட்டை செய்யலாம். மாலையில் ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் வர்றதுனால மாலை நேரத்தில் சிவாலயம் சென்று நடராஜ பெருமானை வந்து வழிபடலாம். அப்படியாக இன்றைய நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஆருத்ரா திருவாதிரை நட்சத்திரம் சஷ்டி விரதம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு சந்திரன், சிம்ம ராசியில் கேது, கன்னியா ராசியில் சூரியன் சுக்கிரன், துலா ராசியில் செவ்வாய் புதன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, ராசிக்கு மூன்றாம் இடத்துல சந்திரன் இன்றைய நாளில் சஞ்சரிக்கின்றார். நேற்று இரவு நேரத்தில் பின்னிரவில் அவர் வந்தார் இல்லையா? அப்படி வரும்போது குருவோடு சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார். குரு சந்திரன் சேர்ந்து மிதுன ராசியில் புதனுடைய வீட்டில் இருக்கிறார்கள். வீடு கொடுத்த புதன் வந்து ஏழாம் பாவத்திலிருந்து குரு பார்வையை பெற்று செவ்வாயோட ராசியாதிபதியோடு சேர்ந்திருந்து ராசியை பார்க்கிறார். அதனால் முயற்சி திருவினையாகக்கூடிய நாள்னு இந்த நாளில் சொல்லலாம். இந்த நாளை வந்து நீங்கள் உங்களுடைய முக்கியமான காரியங்களுக்காக பயன்படுத்தலாம். குறிப்பாக ஏதாவது கலைகளை வித்தைகளை கற்றுக்கொள்ளணும், பழகணும் என்று சொன்னால் அதற்கு உகந்த நாள்னு சொல்லலாம். சகோதர ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசி சரி செய்யணும், சமரசம் சமாதானம் போன்ற விஷயங்கள் தேவைன்னா அதை இன்றைய நாளில் செய்யலாம். மனமான தம்பதிகளிடையே கருத்து வேறுபாடு பிரச்சனை, அவங்கள சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு புரிய வைக்கணும். உட்கார்ந்து ரெண்டு பேரையும் அந்யோன்யமாக்குறதுக்காக அவங்களுடைய கோபதாபங்கள்லாம் போக்கணும்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அறிவுபூர்வமான செயல்பாட்டினால், அதாவது திட்டமிட்டு செயல்படுறது, சிந்தித்து செயல்படுறதுனால வெற்றி காண்பீர்கள். பரணி நட்சத்திர அன்பர்கள் நல்ல காரியங்களை செய்து மனநிறைவு திருப்தியை அடைய முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் குறிப்பாக இன்றைய நாளில் பெரியவர்களிடத்திலிருந்து ஏதாவது நல்ல விஷயங்களை பெற முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இந்நாளில் பணத்தட்டுப்பாடு, பணம் முடை. கொஞ்சம் பணம் வந்தாலே அதிக செலவு சேர்ந்து வந்துடுறது, பணத்தை சேர்க்கவே முடியல அப்படின்னு யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ இன்றைய நாளில் ஏதாவது ஒரு சிறிய தொகையை கூட நீங்கள் எடுத்து அதற்குன்னு ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்து அதற்குன்னு ஒரு பொருளை, ஒரு உண்டியல் போல் ஏதாவது ஒன்றை, ஒரு பணப்பெட்டி ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து அதில் கொஞ்சம் எடுத்து வச்சிங்கன்னா, முடியும் போதெல்லாம் நான் இதை எடுத்து வைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை தோறும் நான் எடுத்து வைக்கிறேன் அப்படின்ற ஒரு செயலை நீங்கள் செஞ்சீங்கன்னு சொன்னால் பணம் வந்து சேர்வதற்கான அம்சம் இருக்கிறது. தனஸ்தானத்தில் தனகாரகன் குருவுடைய சஞ்சாரம் இருக்கும்போது சந்திரன் அவரோட போய் சேர்ந்து இருக்கிறது. அப்படி சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த தனாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் வீட்டில் இருந்து குருவால் பார்க்கப்படுறது. அதனால் அந்த பணத்தை பெருக்கக்கூடிய விஷயங்களை செய்யலாம். புதன் வந்து வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போது சீக்கிரமாக வந்து பொருள் அதிகமாகணும்னு சொன்னால் இன்றைய நாளில் சேமிக்க தொடங்குங்க. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் நிறைய பேரோட சேர்ந்து வேலை பார்த்து பலன் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. அப்போ பிறர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற ஒரு நிலை உங்களுக்கு தேவை. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தனித்திறமையை கொண்டு நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. மிருகசிரஸ் நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் பெரியவர்களிடத்தில் ஆசி பெறணும், ஆலய தரிசனம் செய்யணும், உங்கள் பேரில் அர்ச்சனை செய்கிறது அல்லது ஏதாவது தர்மம் செய்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, ராசியில் குரு சந்திரனுடைய சேர்க்கை ஏற்படுகிறது. குரு வந்து பத்தாம் அதிபதி, ஏழு பத்துக்கு உண்டானவர். சந்திரன் இரண்டாம் அதிபதி. அப்போ நீங்கள் வந்து உங்கள் வேலையில் நீங்கள் முன்னேறணுன்ற எண்ணம் கொண்டிருக்கீங்க. குடும்பத்தினுடைய பொருளாதார நிலையை உயர்த்தணும்னு நினைக்கிறீங்க. குடும்ப நபர்களுடைய கல்வி, திருமணம் போன்ற விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறீங்க. இதுக்காகெல்லாம் இன்றைய நாளை நீங்கள் திட்டமிடலாம். இதுக்காகெல்லாம் நீங்கள் வந்து வரவு செலவு போன்ற விஷயங்களை இன்றைய நாளில் பார்க்கலாம். எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசி முடிவு பண்ணலாம். இதெல்லாம் இன்றைக்கு சாத்தியமாகும். மிருகசிரச நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் உங்களுடைய நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் இருக்கிறதுனால பிற்பகல் ஒன்றரை மணி அளவு வரைக்கும் இருக்க போகிறதுனால நிதானமாக இருக்கணும். தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். பெரியவர்களுடைய ஆசை கிடைச்சிடுச்சுன்னு சொன்னால், அதை பெறுகிறீர்கள்னு சொன்னால் ரொம்ப சிறந்த நாள்னு இந்த நாளை சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள், இன்று பிற்பகலிருந்து நாளைக்கு வரைக்கும், நாளை பகல் வரைக்கும் உங்களுடைய நட்சத்திரம் இருக்க போகிறது, ஜென்ம நட்சத்திரம் இருக்க போகிறது. அதனால் மாலை நேரத்தில் இன்றைக்கு பெரும்பாலானவர்களுக்கு விடுப்பு நாள், ஓய்வு நாளாக இருக்கும். அதனால் ஆலயம் சென்று மன நிறைவாக சுவாமி தரிசனம்லாம் செய்து ஏதாவது தர்ம காரியங்களை செய்யலாம். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள், இன்றைக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பந்தமாக, பொருள் சம்பந்தமாக நல்ல பலனை நீங்கள் அடைய போகிறீங்க.
கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதி பன்னிரெண்டில் இருக்கார், குரு பன்னிரெண்டில் இருக்கார். தனித்தனியாக பார்க்கும்போது இது வந்து அவ்வளோ சாதகமான நிலை இல்லை. ஆனால் இந்த ரெண்டு சேரும்போது இந்த நாளில் நீங்கள் வந்து பெரிய சுப செலவுகள் செய்யறதுக்கான ஒரு யோகத்தை பெறுகிறீர்கள். பயணங்களை செய்யலாம், வெளியூர் போகலாம், வெளிநாடு போகிறது சம்பந்தமான விஷயங்களெல்லாம் தீர்மானம் பண்ணலாம், கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம், வாங்கிய கடனை அடைக்கலாம், விற்க முடியாத சொத்துக்கள் விற்பதற்கான வழிவகைகளை தெரிந்து கொள்ள முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதான போக்கை கடைபிடிக்கணும். நிதானமாக ஸ்லோ அண்ட் ஸ்டடி அப்படி இருந்து பலன் பெறப் போகிறீர்கள். பூச நட்சத்திர அன்பர்கள் பிறரை அனுசரித்து போகணும், பிறரிடத்தில் விட்டு கொடுத்து போகணும். யாரையும் இன்றைக்கு கோபித்து கொள்வது, பகைத்து கொள்வது, பிறர் மீது இருக்கக்கூடிய அதிருப்தியை முகத்தில் காண்பிப்பது, இதை வந்து இன்றைக்கு தவிர்க்கணும். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை பெற போகிறீங்க. பிறரால் முடியாத ஒன்றை நீங்கள் செய்து சாதிக்க போகிறீங்க. சிம்மராசி அன்பர்களே, சாதகமான நாள். கொடுத்து வைத்தவரை போல நற்பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ராசியில் கேது தனித்து இருக்கார், ஏழில் ராகு, எட்டில் சனி, அஷ்டம சனி. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் லாப ஆதாயஸ்தானம் வலுத்து இருக்கு. அதனால் இன்றைய நாளை நீங்கள் மனதுக்கு பிடித்த விஷயங்களை செய்ய முடியும், ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியும், எதிர்பாராத நன்மைகளை பெற முடியும். பெரியவர்கள் அதற்கு துணையாக இருக்க போகிறார்கள். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஒரு விஷயத்தில் தீவிரமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உறுதியாக இருக்கிறீங்கன்னு சொன்னால், அதை பற்றியே சிந்திக்கிறீங்கன்னு சொன்னால் அதை அடைய முடியும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் விளையாட்டாக பலனடைவீங்க. விளையாட்டாக படிப்பீங்க, வேலை பார்ப்பீங்க. உங்களுடைய செயல்களை வந்து நீங்கள் ஒரு கலைஞன் தன்னுடைய கலையில் ஈடுபடுவது போல செய்து பலனடைய முடியும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும், பாடுபட வேண்டியது இருக்கும், அதன் பிறகு பலன் கிடைக்கும். கன்னியாராசி அன்பர்களே, வேலை இல்லாதவர்களுக்கு எதனால் வேலை கிடைக்கல, என்ன பண்ணால் வேலை கிடைக்கும், எப்போ அதற்கான முயற்சியை செய்யலாம், எப்படி செய்யலாம், இல்லை இன்னும் படிக்கலாமா, இன்னும் அனுபவத்தை வளர்த்து கொள்ளலாமா, இது போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கு தீர்மானம் பண்ண முடியும். சொந்தமாக தொழில் தொடங்கலாமா, இதை கூட இன்றைய நாளில் தீர்மானம் பண்ண முடியும். ஜீவன பாவத்தில் குரு தனித்து இருக்கக்கூடிய நிலையில் வேலை அதிகமாக இருக்கும், சிரமமாக இருக்கும், பொறுப்பு அதிகமாக கொடுக்கப்படும், வேலை அதிகமாக இருக்கும், அதற்கான ஒரு ஊதியம் குறைவாக இருக்கும். இப்போது இன்றைய நாளில் அதெல்லாம் உங்களால் சரி பண்ண முடியும், புரிஞ்சிக்க முடியும். ஒரு தெளிவு உங்களுக்கு உத்தியோக ரீதியாக வந்து சேரப்போகிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பாடுபட்டு பிறருக்கும் பலனை பகிர்ந்து கொடுத்து நீங்கள் பலனடையக்கூடிய அம்சம் இருக்கிறது. அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் தெளிவு வர பெறப்போகிறீர்கள். இது நாள் வரைக்கும் இந்த விஷயம் நமக்கு புரியாமல் இருந்ததே, இதை பற்றி சிந்திக்காமல் இருந்துட்டுமே, ஓஹோ இதில் இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள முடியும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கோபதாபத்தை எல்லாம் ஓரம் பாட்டி வச்சு எது சாத்தியம், நடைமுறைக்கு எது ஒத்து வரும், எது செய்யலாம், யார் நல்லவங்க, யாரோட பழகலாம், இதெல்லாம் சிந்திக்க முடியும். உங்களுடைய வேலை பற்றி முடிவெடுக்கலாம், சொத்துக்கள் பற்றி முடிவெடுக்கலாம், குடும்ப நபர்கள் பற்றி முடிவெடுக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்கும். துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டிருந்தால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான சக்தியானது கிடைக்கும். உடல் உபாதை இருந்தால் அது சரியாகும். வேலையில் கஷ்டங்கள் இருந்தால் அதை சரி பண்ண முடியும். உங்களுடைய தொழிலில் நிறைய வந்து அடி மேலே அடிபட்டுட்டு இருக்குன்னு சொன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். இதெல்லாம் நிரந்தரம் கிடையாது, தற்காலிகமாக ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் சரியாயிடும். ராசியில் சூரியன் சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து நீச்சமாகக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் எப்பயுமே மிகப்பெரிய நபர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. நீங்கள் நல்ல நிலையை அடைவதற்கு அது உபயோககரமாக உங்களுக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள் மூலமாக, குருமார்கள் மூலமாக, தந்தை மூலமாக நற்பலனை அடைவீங்க. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய அறிவுபூர்வமான செயல்பாடு அனுபவத்தினால நல்ல பலன் அடைவீங்க. விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உறுதி உழைப்பின் மூலமாக முன்னுக்கு வர முடியும். விருச்சிக ராசி அன்பர்கள், எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அஷ்டம குரு காலம் உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த குருவோடு இப்போது சந்திரன் சேர்ந்து இருக்கின்றார். அதனால் நீங்கள் எது நேர் வழியோ அதை மட்டும்தான் சிந்திக்கணும். உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்களோ உறவினர்களோ யாரோ ஒருவர் குறுக்கு வழியில் ஒன்றை அடைந்திருக்கார், அது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலும் கூட அதை பற்றி நீங்கள் சிந்திக்கக்கூடாது. அப்படியாக விதிகளை கடைபிடித்து கொஞ்சம் கொஞ்சமாக நிதானமாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சாலும் முன்னேறினாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு முடிவோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. அப்படி யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல நல் நிறைய விஷயங்கள் நல்லதெல்லாம் இன்றைய நாளாக நடக்கப் போகிறது. இது நாள் வரைக்கும் நடக்காத கிடைக்காத நல்ல விஷயங்கள் நடக்கின்ற நம்பிக்கை இன்றைக்கு உண்டாகும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உறுதியோடு இருப்பீர்கள், துணிவோடு இருப்பீர்கள், நல்ல பலனை அடைய முடியும். அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டம தா தாக்கம் வந்து பிற்பகல் வரைக்கும் இருக்கும். அதனால் நிதானமாக இருக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்று பிற்பகல் நேரத்திலிருந்து சந்திராஷ்டம தாக்கம் இருக்கும். அதனால் தெளிவாக இருக்கணும். ஏதாவது ஒரு விஷயத்தை முடிவு பண்ணும்போது நிறைய சிந்திக்கணும், நல்லவர்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளணும்.
தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரப்போகிறது. மன வயதில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. ஒரு சில பேருக்கு திருமணம் தடையாக இருக்கும். ஏற்பாடு செய்து நடக்க வேண்டிய திருமணம் நின்று போயிருக்கும். அதை வந்து திரும்ப பேசி கூட நீங்கள் ஏற்பாடு செய்யறதுக்கான ஒரு அம்சம் இன்றைய நாளில் கிடைக்கும். மணமாகி கணவன் மனைவி வந்து கருத்து வேறுபாடு கொண்டு தற்காலிகமாக பிரிந்திருந்தால் அவங்க கூட ஒன்று சேர முடியும். அந்த அளவிற்கு இன்றைக்கு பலன்கள் ஏற்படும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் புத்திசாலித்தனமாக இருந்து நடக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய தகுதிக்கு உண்டான விஷயம் இதுதான் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் கிடைக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நல்ல விஷயங்களை செய்ய முடியும். நல்ல செய்தி கிடைக்க பெறுவீர்கள். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் பாடுபட்டு போராடி பலனை அடைவீர்கள். மகர ராசி அன்பர்களே, மகத்தான பலன் தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப் போகிறது. கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வரலாம். யாருக்கெல்லாம் வந்து அதிக பொருள் செலவாகி கொண்டே இருக்கிறதோ, எதனால் இவ்வளோ செலவாகுது, என்ன பண்ணால் இது சரியாகும், அல்லது வருமானத்தை எப்படி பெருக்கிறது, இதை பற்றி இன்றைய நாளில் சிந்திக்கலாம். எதனால் இந்த பலன்னா, குரு ஆறாம் இடத்துல இருக்கார், அவர் தான் தனக்காரகன். அப்போது கையில் பணம் தங்காது மகர ராசியில் இருந்தால். இன்றைக்கு சந்திரன் சேர்ந்து இருக்கிறதுனால அதற்கான தீர்வு என்னன்றதை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிறைய உழைக்க போகிறீங்க, பாடுபட்டு பலனை அடைய போகிறீங்க. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல செய்தி கிடைக்க பெற போகிறீர்கள். நீங்கள் வந்து ஏதாவது சொத்து வாங்கிறதுக்காக அல்லது வந்து வெளியூர் போகிறதுக்காக முயற்சி செஞ்சிட்ருக்கீங்க, அதற்காக நிறைய பாடுபடுறீங்கன்னா இன்றைக்கு அதில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் நிதானமாக இருக்கணும், ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. படிக்கிறதுக்கு நான் விருப்பம் இருக்குது, ஆனால் பொருள் இல்லை, நேரம் இல்லை, ஒரு வேலையில் இருக்கிறேன், அதை விட்டுட்டு படிக்க முடியாதுன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பார்ட் டைமாக படிக்கிறதுக்கோ அல்லது படிக்கிறதுக்காக கடன் கிடைக்கிறதோ யாரோ உதவி பண்ணுறதோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் வரும். கல்வி, அப்புறம் வந்து கலை, தொழில், இதை வந்து கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் அதுவெல்லாம் இப்போ உங்களுக்கு சாத்தியமாகும். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக இருக்கணும், நடக்கிறத ஏற்றுக்கணும், பெரியவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்பணும், அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரிய மனிதர்களை போய் பார்க்கலாம். உங்களுக்கான ஏதாவது உதவிகள் இருக்குது, கோரிக்கைகள் இருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் பெரியவர்களிடத்தில் போய் நீங்கள் சொல்லலாம். உதவிகள் கிடைக்கும், கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல மனநிலையில் இருப்பீங்க, நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கும், பிறருடைய உதவி ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும், உங்களை வந்து பிறர் வந்து ஏற்றுக்கொள்வார்கள். நம்பகமான ஒரு மனிதராக இன்றைய நாளில் நீங்கள் காட்சியளிப்பீங்க.
மீனராசி என்பர்களே, இன்றைக்கு தடைப்பட்ட விஷயங்களை மீண்டும் செய்ய முடியும். பாதியில் நின்று போன ஒரு விஷயம், படிப்போ அல்லது வந்து உங்கள் பிஸ்னஸோ அல்லது வந்து வீடு கட்டுற பணியோ திருமணம் சார்ந்த ஒரு பணியோ அதெல்லாம் மீண்டும் தொடங்க முடியும். அப்போது எதனால் தடைப்பட்டதுன்றதை தெரிஞ்சிருக்கும். மீண்டும் அதை தொடங்குறதுக்கான ஒரு நாளில் தொடங்குறீங்கன்னு சொன்னால் இப்போது அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான பலனை பெற முடியும். பிறருடைய உதவி சுலபமாக கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பிறரை எதிர்பாராமல் தனித்து நின்று சொந்த காலில் ஜெயிக்கிறதுக்கான முயற்சியை செய்யணும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த சாதக பலனை பெற முடியும். உங்களுடைய கல்வியும் அனுபவமும் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.